பிழைத்திருத்தல் பத்திரம். பிழைத்திருத்தல் பத்திரம்னா என்ன? நம்ம வழக்கமாக ஒரு சொத்து விற்பனை ஆவணம் உருவாக்குறோம். பல்வேறு வகையான ஆவணங்கள் நம்ம டாக்குமெண்ட் ரைட்டர் வச்சு நம்ம சப்ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் கிரியேட் பண்ணுறோம். அதில் ஏதாவது பிழை ஏற்பட்டுருது, கவனக்குறைவாக எழுத்து பிழையோ அல்லது ஒரு சர்வே நம்பரில் பிழை ஏற்படுது, ஏதாவது ஒரு பிழை ஏற்படுறது. ஏற்பட்டால் நம்ம என்ன பண்ண முடியும்னா நம்மளா திருத்திக்க முடியாது. மறுபடியும் பிழை திருத்தல் ஆவணம் ஒன்று நம்ம ஏற்பாடு பண்ணணும். அந்த பிழை திருத்தல் ஆவணம் அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே எந்த மாதிரி விற்றவங்க, வாங்கினவங்க, யார் விற்றவங்க, அதாவது யார் அந்த சொத்தை விற்பனை செய்தவர், யார் வாங்கியவர், இருவரும் சேர்ந்து, அல்லது ஒரு ஆவணம் ஏற்படுத்தும் போது எந்த நபர்கள் அந்த ஆவணத்தை ஏற்படுத்துகிறாங்களோ அதே நபர்கள் மீண்டும் வந்து பிரசன்ஸ் ஆகி டாக்குமெண்ட் அந்த பிழை திருத்தல் ஆவணத்தை கிரியேட் பண்ணி பழைய பத்திரத்தில் என்ன இருக்குது, இது என்ன இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை அந்த பத்திரத்தில் சொல்லி ஒரு புது ஆவணத்தை கிரியேட் பண்ணி ஒரு புது நம்பரில் புது டாக்குமெண்ட் கிரியேட் பண்ணி ஏற்கனவே உள்ள டாக்குமெண்ட் கூட அடிஷனலாக வச்சுக்கணும். இந்த பிழை திருத்த ஆவணம் ஒன்றை ஏற்படுத்தினா மட்டும்தான் அந்த ஆவணம் செல்லத்தக்கது. அப்ப என்ன பண்ணணும்? நம்ம டாக்குமெண்ட் தயாரிக்கும் போதே நல்ல கவனமா பேர் கரெக்டா இருக்குதா, நம்மளுடைய ஆதார் நம்பர் கரெக்டா இருக்குதா, ஐடி நம்பர் கரெக்டா இருக்குதா, ஃபோன் நம்பர் கரெக்டா இருக்குதான்னு பார்க்கணும். இந்த sub survey number, subdivision number இதெல்லாம் கரெக்டா இருக்கான்னு நீங்க பார்க்கணும்.